Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிவி பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிவி பழம் பச்சை நிறத்தில் சதை பற்றுள்ள பழம். அதன் தனித்துவமான புளிப்பு மற்றும் இனிப்பு சுவை மகத்தான ஆரோக்கிய நன்மைகளுக்கு பெயர் பெற்றது. ஒரு கிவி பழத்தில் நார்ச்சத்து, விட்டமின்கள், புரதம், கால்சியம் மற்றும் மக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. மருத்துவர்கள் தினமும் ஒரு கிவி பழம் சாப்பிட பரிந்துரைக்கிறார்கள். இது ஆரோக்கியத்தை மேம்படுத்த பல வழிகளில் உதவுகிறது. கிவி பழம் சாப்பிடுவதால் மலச்சிக்கல், வயிற்றுக் கோளாறு, வலி போன்ற செரிமான பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. 2 சிறிய கிவி பழத்தில் ஆரஞ்சு பழத்தை விட 2 மடங்கு நார்ச்சத்து நிரம்பியுள்ளன. தோலுடன் கிவியை சாப்பிட்டால் அதிக நார்ச்சத்து பெறலாம். இது குடல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. கரையக்கூடிய நார்ச்சத்து ஒரு ஜெல் போன்ற பொருளை உருவாக்கி செரிமானத்தை மெதுவாக்குகிறது. கிவி பழத்தில் உள்ள அதிக விட்டமின் சி நோய் எதிர்ப்புக்கு ஒரு அற்புதமான உணவாகும். கிவி பழங்களில் லூடின் நிறைந்துள்ளது. இது கண்களுக்கு மிகவும் நல்லது. இது கண்புரை உருவாகும் அபாயத்தை தடுப்பதிலும் குறைப்பதிலும் உதவியாக இருக்கும். கிவி பழத்தால் ஒரு சிலருக்கு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புள்ளது. மகரந்த ஒவ்வாமை மற்றும் சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் இதை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.